நேற்று என்னுடைய பிறந்தநாள் என்று சொன்னாலும் அதையெல்லாம் தாண்டி நான் மகிழ்ச்சியோடு உற்சாகத்தோடு இருக்கக்கூடிய நாளாக இந்த நாளைத்தான் நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற வரவேற்புரையாற்றிருக்கின்ற ரவிச்சந்திரன் அவர்கள் பேசும் பொழுது சொன்னார், நாங்கள் ஒரு சின்ன துறை தான் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. நீங்கள் கடுகு சிறுத்தாலும் காரம் போகாது சார், உங்களுடைய துறையை வைத்திருந்ததே எங்களுடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள் தான். இன்றைக்கு அந்த வழியில் நமது மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் எத்தனை துறைகள் இருந்தாலும் தன்னுடைய இதயத்திற்கு நெருக்கமான துறையாக பார்ப்பது இந்த துறையைத்தான் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. உரையாற்றிருக்கின்ற நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னது போலதான் எதிரே அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொருவர்களையும் நாங்கள் கடவுள்களாக தெய்வங்களாக நாங்கள் பார்க்கின்றோம். அதுவும் குறிப்பாக பெற்றோர்கள், நீங்கள் உங்கள் ஒவ்வொருவரையும் பல நிகழ்வுகளில் நான் கலந்து கொள்ளும் பொழுது இது போன்று மாற்றுத்திறனாளிகளுடைய பெற்றோர்கள், சிறப்பு குழந்தைகளுடைய பெற்றோர்கள் பெற்றோர்களாக இருப்பது சாதாரண காரியம் அல்ல. இந்த உலகத்தில் நீங்கள் தன்னம்பிக்கையோடு நடைபோட வேண்டும். ஏன் இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், உங்கள் பிள்ளைங்க தான் எங்களுக்கு தன்னம்பிக்கை என்ன என்பதை சொல்லித்தரக்கூடிய ஆசிரியர்களாக யார் இருக்கிறார் என்று சொன்னால் உங்களுடைய பிள்ளைகள் தான். இந்த உலகமே ஏதோ நம்பிக்கையில் தான் இன்றைக்கி சுழன்று கொண்டிருக்கின்றது என்று சொன்னால், அது முதல் நம்பிக்கையாக நாங்கள் பார்த்து நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியவர்கள் யார் என்று சொன்னால் உங்களுடைய பிள்ளைகள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதனால்தான் இன்றைக்கு முத்தமிழர் கலைஞர் காலத்திலிருந்து இதற்கென்று தனியாக ஒரு வாரியம் அமைத்ததாக இருந்தாலும் சரி, அல்லது மாற்றுத்திறனாளி பிள்ளைகளுக்கென்று அது கல்வியாக இருந்தாலும் சொல்லி மேற்படிப்புக்கு படிக்க போறீங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த கட்டணத்திலிருந்து முழுமையாக விலக்கு அளிக்கிறதாக இருந்தாலும் சரி, இப்படி உங்களை அரவணைக்கக்கூடிய முத்தமிழர் கலைஞருடைய வழியில் தான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பல்வேறு திட்டங்களை, ஏன் அவர் மட்டும்தான் செய்கிறாரா? சட்டமன்றத்திலே உங்களுக்காக அதிகம் பேசக்கூடியது யார் தெரியுமா? நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் உயர்திரு உதயநிதி ஸ்டாலின் தான் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இத்தனை ஆண்டு காலம் இல்லாத அளவிற்கு இன்றைக்கு ஒரு கடற்கரையில் போய் நாம போறோம், சக மனிதர்கள் சாதாரண மனிதன் போறான், காலை நனைச்சிட்டு வரான், அதை என்ஜாய் பண்றான். ஆனா எத்தனை மாற்றுத்திறனாளிகளுடைய பிள்ளைகள் அங்கே சென்றிருக்கிறார்கள், அந்த கடற்கரையை தம்முடைய கால்களை நனைய வைத்திருக்கிறார்கள். அதை செய்து காட்டியவர் நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அது வெறும் மெரினா கடற்கரையில் மட்டும் இருந்தாலும் பத்தாது, ஆங்காங்கே இது போன்று நாம் ஒரு பாதை அமைத்து ஒவ்வொரு இடத்திலும் இருக்கின்ற மாற்றுத்திறனாளிகள் நேரடியாக சென்று அந்த கடற்கரையை ரசிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவர். அதனால தான் சமீபத்தில் நடந்த கூட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னா கடற்கரைக்கு பாதை அமைப்பது மட்டுமல்ல, நம்முடைய மாற்றுத்திறனாளி பிள்ளைகள் பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கான சிறப்பு பேருந்தை நாம் ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இன்றைக்கு அதையும் இன்றைக்கு படிப்படியாக செய்து கொண்டிருக்கின்றார் என்று சொல்லும் பொழுது உங்களை பார்த்து பார்த்து உங்களுக்கு என்ன தேவை என்பதை உணரக்கூடியவர்களாக இன்றைக்கு இந்த அரசாங்கம் இருக்கின்றது. அதனால்தான் எல்லோருக்கும் எல்லாம், எல்லோருக்கும் எல்லாம், இது திராவிட மாடல் அரசு என்று தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொல்கிறாரே, அது வெறும் வார்த்தை மட்டுமல்ல, அதை செயலிலும் காட்டக்கூடிய ஒரு அரசாங்கமாக இந்த அரசாங்கத்தை வழிநடத்தி கொண்டிருப்பவர் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அதனால்தான் இன்றைக்கு உங்களுக்கான பட்டா வழங்குவதாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கான உபயோகரமான அந்த உபகரணங்களை வழங்குவதாக இருந்தாலும் சரி, உங்களுக்கான அடையாள அட்டையை வழங்குவதாக இருந்தாலும் சரி, இப்படி உங்களுடைய நலன் சார்ந்திருக்கின்ற ஒரு நல்ல நாளாக இந்த நாளில் உங்களுக்கான பயனுள்ள நாளாக இதை கொண்டாடிட வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இது போன்ற ஒரு நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆக அந்த விதத்திலே பயனாளிகள் நீங்கள், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சவுந்தரபாண்டியன் சொன்னது போல, உங்களுக்காக உழைக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கொண்டு வருகின்ற ஒவ்வொரு திட்டத்திற்கும் அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக தொடர்ந்து உங்களுடைய நல்ல ஆதரவை தாருங்கள். உங்களுக்கு பணியாற்றுவதற்கு அமைச்சர்களாக மட்டுமல்ல, சட்டமன்ற உறுப்பினர்களாக மட்டுமல்ல, உங்களுக்கான சேவர்களாக பணியாற்ற நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த